நல்லதை விதைத்தால் நல்லதை அறுக்க முடியும். கெட்டதை விதைத்து விட்டு எனக்கு நல்லது வேண்டும் என்று எதிர்பார்ப்பது தவறு. அதே போல நல்லதை விதைத்து கெட்டது நமக்கு கிடைக்காது. அன்பு உறவுகளே, இயேசுவின் நாமத்தில் மனதார உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் நன்றாக இருக்கும்படி ஜெபிக்கிறேன். ரோம ரெண்டு ஆறிலே தேவன் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாய் அவன் அவனுக்கு பலன் அளிப்பார். அன்புக்குரியவர்களே, கிரியைகளுக்கான பலன் ஏசப்பாவோடு கடந்து வருகிறது. ஒருவேளை இன்றைக்கு எத்தனையோ நன்மைகளை நீங்கள் செய்தும் எவ்வளவோ நற்கிரியைகளை நீங்கள் செய்தும் உங்களுக்கு கிடைக்கிறதெல்லாம் தீமை என்று சொல்லி நினைக்கிற புலம்புகிற ஒரு அனுபவமா இருந்தால் மனிதர்கள் வேண்டுமானால் அப்படி செய்யலாம். ஆனால் தேவன் கொடுக்கிற பலன் என்னன்னா, நீங்க நன்மை செய்தால் நல்லதை கொடுப்பார். தீமை செய்துவிட்டு நன்மை தேவனிடத்தில் எதிர்பார்க்க முடியாது. நாம் செய்கிற நற்கிரியைகளுக்கான பலனை அவர் தருவார். இம்மையிலும் உண்டு, மறுமையிலும் உண்டு. அவர் நம்மோடுதான் இருக்கிறார். வார்த்தையாக ஆவியாக அவர் நம்மோடுதான் இருக்கிறார். ஆகவே நாம் செய்கிற நன்மைக்கு மனிதர்கள் வேண்டுமானால் தீமை செய்யட்டும், செய்யலாம். ஆனால் ஏசப்பா நாம் செய்கிற நன்மைக்கு நன்மையை செய்வார். ஆகவே தொடர்ந்து நன்மை செய்யுங்க. நல்லவராம் இயேசுவின் மூலம் நன்மைகளை பெற்றுக் கொள்ளுங்க. God bless you all.